ஆண் சமைக்க கூடாது என்று ஏன் நினைக்கிறீர்கள்?
உன்னுடைய டிவிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கிச்சன்.
பொம்பளைக்கு சமைய கட்டு, ஆம்பளைக்கு வெளி வேலைன்னு சொல்றதா அர்த்தம்.
இல்ல, நாங்கள்
வெங்காயத்தை அரிஞ்சு கொடு, அது அரிஞ்சு கொடுங்கிறப்போ எனக்கு அப்படியே வர கோபம் இருக்குது அப்படியே.
லாஸ்ட் டென் டேஸ் எங்க மதர் சிக்கா இருக்காங்க. நான் போய் கிச்சன்ல அட்லீஸ்ட் ஒரு வெந்நீர் கூட போட்டு என் அம்மா கொடுக்கல.
சமைச்சு போட்டா சாப்பிடுவேன், அதுல என்ன குறை இருக்குதுன்னு என்னால சொல்ல முடியும். இது ஏன் போயிட்டு நான் சமையல்னு சொன்னா என்னால முடியாது.
வேலை செய்யறதுக்கு வேணா நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா சமையல் கிட்டுக்குள்ள போக முடியாது.
அதுக்கு நீங்க ஒரு வேலைக்காரம்மா வச்சுக்கலாமே. மூவாயிரம் ரூபா கொடுத்தா மூவாயிரம் ரூபா இல்ல, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்க சொல்றேன், சமைச்சு போடுவீங்களா? மனைவிக்கு அடுப்படியில ஒத்தாசை செய்யக்கூடிய ஆண்கள் ஒரு பக்கம், அடுப்படிக்குள்ளேயே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் மறுபக்கம். இப்படி சமையல்ல பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அடுப்படியில் நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கவங்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
பெண்களா பிறக்க வேண்டியவங்க ஆண்களா பிறந்துட்டாங்க.
ஆம்பளையா பிறந்துட்டாங்க. ஓகே.
சரியான காமெடி பீஸ் ஆயிட்டடா.
உங்களுக்கு காமெடி பீஸா தெரியும்?
கண்டிப்பாங்க சார், காமெடி பீஸ் தான் அவங்க.
காமெடி மகனை பெண்ட கழட்டிடுவான்.
ஆனா வீட்டுல சமையல் செய்யக்கூடிய ஒரு ஆணை இந்த சமூகம் எப்படி பாக்குது?
சமூகம் வந்து நிச்சயமா வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னா அந்த ஹஸ்பண்டை வந்து என்னமோ ஒரு கேவலமா தான் பார்ப்பாங்க. I love my wife, I love my children.
என்ன மனுஷன்.
ஒரு ஆண் சமைக்க கூடாது என்று ஏன் நினைக்கிறீர்கள்?
நான் ஆபீஸ்ல நாற்பத்தஞ்சு பேருக்கு பாஸ்.
இருந்துட்டு போ.
எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. நான் வந்து ஒரு கிச்சன்ல போய் உட்கார்ந்தா அது என்னுடைய கௌரவத்துக்கு கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றேன்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை.
இது உங்க டிக்னிட்டிக்கு கீழே நீங்க நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே? டிக்னிட்டி குறைவான ஒரு வேலையை உங்க பொண்டாட்டியை பார்க்க சொல்றீங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒரு டிக்னிட்டி குறைவான வேலையை உங்க அம்மா பார்க்க சொல்லுவீங்களா? உங்க மகளை பார்க்க சொல்லுவீங்களா? அப்புறம் உங்க பொண்டாட்டியை மட்டும் பார்க்க சொல்றீங்க?
அப்படி கேளு சும்மா.
உன்னுடைய டிவிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கிச்சன்.
இது அழகா தமிழ்ல நீங்க சொன்னீங்கன்னா பொம்பளைக்கு சமைய கட்டு, ஆம்பளைக்கு வெளி வேலைன்னு சொல்றதா அர்த்தம்.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
நீங்கள் சொல்ல முயற்சிக்கிறது என்னன்னா பொம்பளையோட வேலை சமைக்கிறது.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு நாற்பத்தஞ்சு நானூத்தி ஐம்பது
நானூத்தி ஐம்பது பேருக்கு பாஸ்.
அது மட்டும் இல்ல, it's a manliness. I'm a man, like it's a king, king's effect.
அவனை யார் உள்ள விட்டாங்க? அவன் மூஞ்சியும் முகக்கட்டையும்.
உதவி செய்வது ஒரு important quality of the leader. அந்த ஒரு உதவி செய்யற மனம் மனசு இல்லைனாக்க என்ன என்ன பெரிய லீடர், என்ன பெரிய கிங் அவரு?
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
சமையலை நீங்க எல்லாம் உதவியா தான் நினைக்கிறீங்க இன்னமும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிக்கிட்டான் சிக்கிட்டான் முழு பையன் சிக்கிட்டான் ரொம்ப.
சமையலை எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு வராத ஒண்ணு, எனக்கு பிடிக்காத ஒண்ணு, சாப்பிட மட்டும் தான் தெரியும்.
எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
சமைச்சு போட்டா சாப்பிடுவேன், அதுல என்ன குறை இருக்குதுன்னு என்னால சொல்ல முடியும். இது ஏன் போயிட்டு நான் சமையல்னு சொன்னா என்னால முடியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ரெண்டு டம்ளர் அரிசி, நாலு டம்ளர் தண்ணி ஊத்தி ரெண்டு விசில் விட்டா சாப்பாடு ரெடி. சிம்பிளான விஷயம். இது தெரியாதா?
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
பெண்களுக்கு தான் அந்த நளினம் இருக்கு, அந்த ஆசபாசத்தோட செய்வாங்க ஆண்களை விட.
வேர்ல்டுடைய பெஸ்ட் குக் எல்லாமே மென் மென் தான் சார், விமன் கிடையாது.
இன்னைக்கு ஒரு புட்டி
சார். ஆம்பளைங்கிறது வீட்டுல வந்து ஒரு கெத்தா தான் நாங்க மெயின்டைன் பண்ண ஆசைப்படுறோம்.
என்ன பழக்கம் இது?
லேடி கிட்ட வந்து ஒரு ஒரு சமையல் கட்டுல போய் அந்த வெங்காயத்தை அரிஞ்சு கொடு, அது அரிஞ்சு கொடுங்கிறப்போ எனக்கு அப்படியே வர கோபம் இருக்குது, அப்படியே பயங்கரமா கோபம் வரும்.
நேராவே கேக்குறேன், ஆட்டுவியா?
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை ஒரு ஈஸியா தெரியும். ஆனா ஆம்பளை அதை செய்ய முடியாது. ஆனா அந்த வேலையை அவங்க மீண்டும் மீண்டும் நம்ம கிட்ட சொல்றப்போ டென்ஷன் ஆகும். பெண்கள் மேல பயங்கர கோபம் வரும்.
செருப்பு பிஞ்சிடும்.
இல்ல, இன்னைக்கு சமையல் பண்றவன் நாளைக்கு பொண்டாட்டி துணி துவச்சு போடுவான், நாளைக்கு கால் அமுச்சு விடுவான்னு பப்ளிக்.
ஆமா சார்,
இது டூ மச், இது டூ டூ மச்.
எஸ், என் பொண்டாட்டிக்கு வேலை பார்க்கறாது என் பொண்டாட்டி அப்படின்னு அவர் சொல்றாரு.
செய்யாதவங்க மெயின் ரீசன் சொசைட்டிக்கு பயந்து தான் சார் செய்யல.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
சொசைட்டிக்கு ஏன் பயப்படணும்? நீங்க வந்து எனக்கா சோறு போட போறீங்க? கிடையாது. என் பொண்டாட்டிக்கு நான் செஞ்சு போடுறேன், அடுத்தவங்க வந்து பாப்பாங்க, நம்மளோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க முடியாது.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
அதிகாரம் அவங்கள் பக்கம் சென்று விடும், நாம வந்து அடிமையாக்கப்படுவோம்.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
கௌரவ குறைச்சலாம் நினைக்கிறேன் சார்.
கௌரவ
கௌரவ குறைச்சலாம் நினைக்கிறேன்.
இவர் பிரிட்டிஷ் இளவரசர்.
ஃபுல் ஃப்ரீயா இருக்கேன். லாஸ்ட் டென் டேஸ் எங்க மதர் சிக்கா இருக்காங்க. நான் போய் கிச்சன்ல அட்லீஸ்ட் ஒரு வெந்நீர் கூட போட்டு என் அம்மா கொடுக்கல.
இல்லையே.
இதெல்லாம் பெருமையா?
எந்த ஹெல்ப்புமே பண்றது கிடையாது. ஃப்ரீ டைம் இருக்கு, நான் பிசினஸ் தான் பண்றேன், ஃப்ரீ டைம் இருக்கு.
மூஞ்சிய பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இருக்கு. கலெக்டர் வேலையா பார்த்துருக்க போறேன்.
ஹோட்டல்ல காஃபி வாங்கி கொடுப்பேனே தவிர வீட்ல இருந்து எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டேன் சார்.
ஏன்?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
மைண்ட் செட்டு கௌரவ குறைச்சல் எல்லாமே இதுல அடங்கியிருக்கு. இதை ஒரு கேவலமாவே நினைச்சிருந்தேன். கிச்சன் போனா ஒரு கேவலம் நினைச்சிட்டு இருக்கேன். அது
குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றியே
சார். அப்படி என்ன கௌரவம்? ஒரு சுடுதண்ணி வச்சு கொடுக்கறதுல என்ன இருப்பது?
நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
நம்மளுக்கே ஏதாவது முடியல, வீட்டுல யாரும் இல்ல, என்ன பண்ணுவோம்? ஹோட்டல்ல போய் சுடுதண்ணி வாங்கிட்டு வந்தா குளிக்க போறோம். கண்டிப்பா நம்ம தான் போட்டு குளிப்போம்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சார், அந்த வரட்டு கௌரவம் பந்தா உதார்ல இருந்துட்டு போயிட்டு நாளைக்கு நம்ம மாறி போனா என் பொண்டாட்டியே என்ன மதிக்காது சார். சமூகம் மதிக்காது இல்லையா, என் பொண்டாட்டியே மதிக்காது.
ஓகே.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அவ்வளவு கெத்தா இருந்தா என்னடா இப்படி இறங்கி வந்துட்டான்னு ஒய்ஃபே சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இது.
செருப்பை கழட்டி அடிச்சு கையை ஒடிச்சு அனுப்பிட்டாங்க.
இல்ல இல்ல, நீ கிடந்து பாதி உடம்பு இருக்கேலே இவ்வளவு பந்தா. ஓகே.
பெண்களை சோம்பேறிகளாக ஆக்குவதற்காகவே எத்தனையோ நிறுவனங்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அது சமையல் வந்து அரை பத்து நிமிஷத்துக்குள்ள இன்னைக்கு சாப்பாடுகள் ரெடி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இது.
நீங்கள்
நல்லா இருக்க.
அந்த பத்து நிமிஷத்திற்கு நம்ம வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களை மீண்டும் சோம்பேறிகளை ஆக்கக்கூடாதுன்றது.
இதை விட இதை விட மோசமான ஒரு கருத்தை நான் கேட்டதே இல்லை சார்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அப்ப நாளைக்கு உங்க பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிறப்ப மிக்ஸி, கிரைண்டர் இதெல்லாம் வாங்கி தர மாட்டீங்களா?
சொன்னேன்.
என்னுடைய பாட்டிகளும் என்னுடைய தாயாரும் செய்த வேலைகளில் ஒரு துளி கூட இந்த இன்றைக்கு இருக்கிற பெண்கள் செய்யவில்லை என்றுதான் என்னுடைய கருத்து.
பூமரு பூமரு Boomer boomer.
எவ்வளவு பொண்ணு சிஏ படிச்சிருக்காங்க, எவ்வளவு பொண்ணு லாயருக்கு படிச்சிருக்காங்க, எவ்வளவு பொண்ணு சயின்டிஸ்டுக்கு இருக்கிறாங்க. என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? உங்க பாட்டி என்ன எம்ஏ எம்பிலா?
வேலை அவங்க வேலை செய்யறதுக்கு வேணா நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா சமையல் கிட்டுக்குள்ள போக முடியாது.
அது எனக்கு அவமானம்.
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாங்க சார்.
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்க.
உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
பதினாறு ரூபாங்க சார்.
பதினாறாயிரம் ரூபா. அதுல ஒரு
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
மூணு வருஷம் ஆச்சுங்க சார்.
குழந்தை இருக்கா?
ரெண்டு குழந்தை இருக்குங்க. ரெண்டு பெண் குழந்தைங்க.
ரெண்டு பெண் குழந்தைங்க.
ஆமாங்க.
ஓகே. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க நாளைக்கு ஆளாகி படிச்சு கல்யாணம் பண்ணி வேண்டிய ஒரு டைம் வரும். என் பொண்டாட்டிக்கு நல்லது கெட்டதுக்கு அவசரத்துக்கெல்லாம் அடுப்படிக்குள்ள போக மாட்டேன், வேணா உன் மகளுக்கு நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னா நீங்க கட்டி குடிப்பீங்களா? நீங்க ஒரு அப்பாவா? என்ன கணக்கு இது? என்ன கலாச்சாரம் இது? இது எங்க
சோறு தானே திங்கிற?
வீட்டு வேலை செய்யும் பெண்ணுக்கு சம்பளம் கொடுக்க கூடாதுன்னு யார் சொன்னா?
வீட்டு வேலை செய்யும் பெண்ணுக்கு சம்பளம் இல்ல, வாழ்க்கையே கொடுங்க, நான் வேணான்னு சொல்லல.
சரி.
நக்கல்யா அவனுக்கு.
நீ ஒரு வேலை செய்யற இடத்துல சம்பளம் எதிர்பார்க்கறப்போ நமக்குன்னு ஒருத்தி வேலை செய்யறப்ப சம்பளம் கொடுக்கற என்ன தப்பு?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இப்ப நான் ஒரு சிஸ்டம் சொல்றேன். எங்க கம்பெனில இந்த நீயா நானா டீம்ல இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நான் அவங்கள இங்க வேலைக்கு நான் அமர்த்துறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
மூவாயிரம் ரூபாய் இல்ல, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க சொல்றேன். சமைச்சு போடுவீங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஏன் ஐயாயிரம் ரூபாய்? பத்தாயிரம்?
முடியாதுங்க சார், அது முடியாதுங்க.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
உங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாம போச்சு, படுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மனைவி எவ்வளவு துடிச்சு போவாங்க?
ரொம்ப ஃபீல் பண்ணுவா.
என்னுடைய பத்து மாச குழந்தைய எப்படி கேர் பண்ணுவாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிக கவனம் செலுத்தி கேர் பண்ணுவாங்க.
அந்த நாயம் உனக்கு புரியுது, அது என் மாமன்காரனுக்கு புரியலையே.
அழுதுருவாங்க, தாங்கிக்க மாட்டாங்க, பக்கத்துல இருந்து பார்த்துப்பாங்க, தாயை போல பார்த்துப்பாங்க, ஒரு பத்து மாசம் குழந்தைய போல பார்த்துப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த பொண்டாட்டிக்கு தான் பத்து நிமிஷம் அடுப்படியில நின்று உதவி பண்றதுக்கு இந்த ஆண் உலகம் யோசிக்குது.
அழிஞ்சு போயிரு, வந்து எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
ஆயிரம் பண்ற அந்த பொண்டாட்டிக்கு படுத்து கிடந்தா கூட சுடுதண்ணி வச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு மைக்கிலே மண்டையில அடிச்சுக்கலாம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆண் சந்தோஷப்படணும், மனசு நோக்க கூடாதுக்காண்டி அடுப்படியில வெந்துகிட்டு இருக்கவளை இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பேர் வீரம் கிடையாது, இது அசிங்கம்.
திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.